ஹாய், உங்க எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஒரு ஃபன் ஃபேக்ட் சொல்லட்டுமா? இப்போ யூனிவர்சிட்டி மலாயாவில் சேர U M SATU என்ற புதிய மாற்றுப்பாதை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமா, நீங்க கேட்டது சரிதான். யூனிவர்சிட்டி மலாயா மலேசியாவிலே நம்பர் ஒன் யூனிவர்சிட்டியாகவும் இப்போ உலக அளவில் ஐம்பத்தி எட்டாவது இடத்திலும் இடம் பிடிச்சிருக்கு. நீங்க S P M அல்லது I G C S E முடித்த மாணவர்களாக இருந்தால் இப்பவே U M life sciences, physical sciences, social sciences கூடவே இஸ்லாமிக் ஸ்டடீஸ் ஆகிய துறைகளில் உங்க ஃபவுண்டேஷன் படிப்பை படிக்க தொடங்கலாம். பதினாலு ஃபேக்கல்டிஸ்லேருந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் உங்களுக்காக காத்திருக்கு. ஃபீஸ் பற்றி கவலைப்படுறீங்களா? யூஎம்இல் உள்ள அண்டர் கிராஜுவேட் ப்ரோக்ராமுக்கு இபிஎஃப் கணக்கிலிருந்து தொகையை எடுத்து உங்க படிப்புக்கு பயன்படுத்திக்கலாம். கல்வி திறமையின் அடையாளமாக U M SATU channel மலேசியாவின் டாப் யூனிவர்சிட்டிகளில் தங்கள் பயணத்தை தொடங்க மாணவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆக அதிக நேரம் காத்திருக்காதீங்க. அப்ளிகேஷன்ஸ் விரைவில் முடிவடைகின்றன. இருந்தாலும் உங்க ஐஜிசிஎஸ்சி ரிசல்ட் டெட்லைனுக்கு அப்புறம் வருமா? கவலைப்படாதீங்க. ஃபவுண்டேஷன் ப்ரோக்ராமுக்கு சேர உங்களுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கு. எப்படின்னு கேட்குறீங்களா? நாங்க சொல்றோம். நான் கீர்த்திகா, இது ஆஃப்டர் ஸ்கூல்.